வணக்கம் நேயர்களே. வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் விவாதிப்போம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் திரு காஜா கனி சார் அவர்கள். சார் வணக்கம். சார், இன்றைக்கு தமிழகத்திலும் கேரளாவிலும் பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு முக்கிய செய்தி, தமிழகம் கேரளா என்றாலே முல்லைப்பெரியார் விவகாரம்தான்.
ஆமாம்
தினமணி நாளேட்டில் முதல் செய்தியாகவே வந்திருக்கிறது. முல்லை பெரியாறு 152 அடி வரை தண்ணீர் தேக்கலாம் என்று சொல்லி மூவர் குழுவுடைய நாதன் தலைமையிலான மூவர் குழு அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. 142 அடி உயர்த்துவதற்கே போராட்டம் வந்த நிலையிலும் கூட இப்போ 152 அடியாக உயர்த்தலாம் என்று ஆதாரபூர்வமாக அந்த மூவர் குழு இந்த அறிக்கையை இன்றைக்கி தாக்கல் செஞ்சுருக்காங்க, தகவலாக சொல்லியிருக்காங்க இன்றைக்கி.
ஆமாம் ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்தலாம் என்று உச்சநீதிமன்றம் அந்த உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை தமிழக அரசு பெற்றதும், அதாவது சட்டத்தின் பூர்வமாக போராடி இந்த உரிமையை பெற்ற அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு மதுரையில் ஒரு பெரிய அளவில் பாராட்டு விழா நடத்தினார். மாபெரும் பாராட்டு விழா என்றே சொல்ல வேண்டும். விவசாயிகள் ஒன்றிணைந்து, அனைத்து விவசாய சங்கங்களும் ஒன்றிணைந்து இந்த பாராட்டு விழாவை நடத்தினார்கள். அந்த விழாவில் பேசிய ஜெயலலிதா அவர்கள் 142 அடியாக உயர்த்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது, அதை சட்டப்பூர்வமாக பெற்றிருக்கிறோம். ஆனால் நீர்மட்டத்தின் அளவை 152 அடியாக உயர்த்து வரை நான் ஓய மாட்டேன், உயர்த்தே தீர்வேன் என்று ஒரு சபதம் செய்தார். அந்த சபதத்தை விவசாயிகள் மிகவும் ஆர்வத்தோடு கைதட்டி வரவேற்றனர். அதற்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்தது போன்ற இப்போ மூவர் குழு, நாதன் தலைமையிலான மூவர் குழுவினர் முல்லைப்பெரியாறு அணையை மீண்டும் திரும்பவும் ஆய்வு செய்து 152 அடியாக உயர்த்தலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆனாலும்
ஆனால் அதை கொஞ்சம் பலப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதை
நீங்கள் சொல்கிறது போல் 142 அடியை உயர்த்துவதற்கு தண்ணீர் வந்து அந்த அளவுக்கு போய் இப்போ தான் போய் சென்று அறிஞ்சிருக்கு, இயற்கையினுடைய ஒரு வரப்பிரசாதமாக. இந்த நிலையிலும் கூட வந்து நாங்கள் வந்து கேரளா மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த 142 அடி தண்ணீர் நீர்மட்டம் வந்ததுக்கே உங்கள் பெரிய எதிர்ப்பு கேரளா மத்தியில் வந்துக்கிட்டு இருக்கிற நிலையில் அதிகாரிகள் ஒரு நேர்மையான ஒரு ஆய்வை ஒரு 152 வரை தேக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு கேரளா அரசு இதை எப்படி பார்க்க போகுது என்று தெரியவில்லை.
ஆமாம்
ஏனென்றால் அந்த மாநில அதிகாரிகள் அந்த மாநில அரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் ஆங்காங்கே சில இடங்களில் கசிவு ஏற்படுவதாக சொல்லியிருக்காங்க. அந்த கசிவு சொன்ன இடத்துல இவங்க போய் ஆய்வு செஞ்சாங்க. அது வந்து அணையினுடைய அந்த ப்ரெஷர்லேருந்து வர்ற ஒரு கசிவு தான். அதாவது ஒரு மனிதன்ட்டு எப்படி வேர்வையே வருமோ அதுபோல் அது அந்த மாதிரி வேர்வை துளி போல் அது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு இழப்பு கிடையாதுன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக அந்த ஒரு தகவலை அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அதுக்கு நாதன் குழுவின் ஆய்வின் போது, இந்த மூவர் குழு கண்காணிப்பு குழுவுடைய ஆய்வின் போது கேரள அதிகாரிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நீங்கள் சொன்னது போல சில குறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதை இவர்கள் அவர்களுடைய அந்த சந்தேகத்துக்கான ஐயப்பாட்டுக்கான காரணத்தை விளக்கியிருக்கிறார்கள். ஆனாலும் அணை வந்து 152 அடியாக உயர்த்துவதற்கு தரமாக இருக்கிறது. எனவே ஆனால் அது கொஞ்சம் பலப்படுத்த வேண்டும். அதான் இப்போ 142 அடிக்கு பலப்படுத்த வேண்டிய தேவையில்லை, இப்போது உள்ள அணையே போதும். இதே இந்த அணை மட்டத்தை நீர்மட்டத்தை 152 அடியாக கொண்டு வர வேண்டும் என்றால் ஒரு பலப்படுத்துதல் வேண்டும். அதற்கான நடவடிக்கை அரசு, தமிழக அரசு எடுக்கும்போது அந்த 152 அடி ஏற்றுறதுக்கான வாய்ப்பு வரும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 142 அடிக்கே கேரளா கொய்த்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இது நாம் எடுக்கிறதெல்லாம் சட்டப்பூர்வமான நடவடிக்கை, அதாவது உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேர் எடுக்கும் நடவடிக்கை. எனவே இதில் அதிகமாக அவர் நுழைய முடியாது. அவர்கள் வேண்டுமென்றால் மேல்முறையீடு செய்யலாம். ஆபத்து வருகிறது, 140 இப்போ 136 அடியோடு நிறுத்துங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற கேரள அரசு நாளைக்கு 142 அடியோடு நிறுத்தினால் போதும், அதாவது நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிற ஒரு காலம் வரும். அதற்கான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்கும்.
ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவோ கர்நாடகாவோ மிகப்பெரிய அளவுக்கு தேசியம் பேசக்கூடிய மாநிலங்கள் இந்த மாதிரி தேசிய ஒருமைப்பாடு மிகப்பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க. ஆனாலும் தண்ணி தரமாக இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அது நம்ம தேசிய ஒருமைப்பாட்டை பற்றி ஒரு கேள்விக்குறியாக வேண்டிய ஒரு சூழலாகவே பார்க்கப்படுகிறது.
ஏன்னா அவங்களும் அரசியல் நடத்தணும்ல, அவங்களும் அரசியல் நடத்தணும். இந்த காவிரி, இது முல்லைப்பெரியார் வச்சுதான் அவர்கள் அரசியல் நடத்த வேண்டும். கர்நாடக அரசு காவிரி வைத்து அரசு நடத்தி கொண்டு இருக்கிறது.
அடுத்ததாக ஒரு செய்தி, வேண்டுமா அரசு அலுவலகங்களில் ஜெயலலிதா படங்கள் ஒரு மாதத்திற்கு முடிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுன்னு ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம்,
சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்ற ஜெயலலிதா அவர்கள் வந்து அவர்களுடைய படம் அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடாது என்று கோரி வந்து திமுக அந்த எம்எல்ஏ ஒரு டிஆர்பி ராஜா அவர் தாக்கல் செய்த மனு, இந்த மனு மீது உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு, உத்தரவு சொல்லி போட்டிருக்கு. நீங்கள் ஒரு மாத காலத்தில் ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு சொல்லுங்கன்னு ஒரு மாத காலம் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு.
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் பதவியை இழந்ததும் அவர் முன்னாள் முதலமைச்சராகி விடுகிறார். அவர் முன்னாள் முதலமைச்சர் ஆன உடனே இந்த முதலமைச்சர் இந்த அந்தஸ்தில் அரசு அலுவலகங்களில் தொங்க வைக்கும் அல்லது மாட்டப்படும் படங்கள் உடனடியாக அகற்றப்பட்டுவிடும். அந்த படங்களை அகற்றிவிட்டு புதிய முதல்வர் யார் வருகிறாரோ அவருடைய படங்கள் மாற்றப்படும். இது ஒரு ஜனநாயக நடைமுறை, இது ஒன்றும் ஒரு இது கிடையாது. ஆனால் இந்த ஜனநாயக கடமுறையை பின்பற்ற வேண்டும் என்று ஒருவர் கோர்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார். இப்போது அதன் பேர் தான் நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது. இப்போது அவர்கள் ஒரு மாதத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு மணி நேரத்தில் எடுக்க வேண்டிய முடிவு. அதை அகற்றப்பவர், அதாவது அவர்கள் உத்தரவு விட்டிருந்தால் அகற்றியிருப்பார்கள் ஒரு மணி நேரத்தில். ஆனால் நீங்கள் ஆலோசித்து இந்த மனுவை பைசல் செய்ய வேண்டும், இந்த மனுவுக்கு நீங்கள் ஒரு மாதத்தில் தீர்வு சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பைசல் செய்ய அந்த வழக்கை மனுவை பைசல் செய்ய வேண்டும் என்று. அநேகமாக இது ஒன்றும் இது ஒரு அதாவது புறம்பான நடைமுறை கிடையாது, ஒரு நடைமுறை. அது ஆண்டாண்டு காலமாக வந்து இப்போ முதலமைச்சர் கருணாநிதி, திமுக பிரிவில் கருணாநிதி இருந்தார், அதுக்கு ஒரு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆனார். கருணாநிதி படம் போய்விட்டது, முதலமைச்சரோட ஜெயலலிதா அவர்கள் படம் தொங்கியது. இப்போது பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சரார்கள், அப்போ அந்த படம் போக வேண்டும், பன்னீர்செல்வம் படம் தொங்க வேண்டும். இதான் நடைமுறை, ஜனநாயக நடைமுறை.
ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தீர்ப்பு வந்த உடனே அவருக்கு வந்து முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டோடனே சட்டத்தின் அடிப்படையில் அடுத்த முதல்வராக பன்னீர்செல்வம் போய் உட்கார்ந்து விட்டார் சட்டத்தின் அடிப்படையில். அதே போல் சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்வதில் என்ன தவறு இருக்க போகிறது?
இல்லை, இதற்கும் ஒரு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டிய இருக்கிறது. அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் நிலை வருகிறது. அதான், வேற என்ன சொல்ல முடியாதுல்ல, அவ்வளோதான்.
அடுத்ததாக ஒரு செய்தி, டிசம்பர் 4 கூடுகிறது தமிழக சட்டசபை.
ஆமாம்.
ஆளுநர் வந்து கூட்டாளி அமைச்சர் அவர்களும் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க.
ம்.
டிசம்பர் 4 கூடப்படுகிறது. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் கருணாநிதி, ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள், பழ நெடுமாறன், தா பாண்டியன் போன்றவர்கள்லாம் நீங்கள் சட்டமன்றத்தை கூட்டுங்க, சட்டமன்றத்தை கூட்டுங்கன்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாங்க. இந்த நிலையில் சட்டமன்றம் டிசம்பர் 4 கூடுகிறது. இதை எப்படி ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அரசு எப்படி எதிர்கொள்ளப் போகிறது? இது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தமிழக மத்தியில் எழுந்திருக்கிறது.
ஆமாம்.
அவர் வந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்தாலும் அவருக்கு அனுபவம் உண்டு, முதலமைச்சராக இருந்து பல அனுபவம் உண்டு.
ஆமாம்.
இருந்தாலும் அவர் முதன் முதலாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் சட்டமன்றத்தை கூட்ட இருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் என்னென்ன பிரச்சனைகளை அங்கே சொல்ல போகிறார்களோ.
ஆமாம். பார்த்தீங்கன்னா 5 மீனவர்களுக்கு தூக்கு செய்தி வந்த உடனேயே எதிர்க்கட்சி தலைவர்களை வந்து சட்டமன்றத்தை கூட்டி மத்திய அரசுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் பிறகு பால் விலை உயர்ந்தது. அதற்கு முன்னாலவே இந்த பால் ஊழல் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. எனவே இது போன்ற பிரச்சனைகளை பற்றி அது மின்சார கட்டணம் உயர இருந்தது, இன்னும் உயரவில்லை, உயர்வதற்கான தயாராகி வருகிறது. எனவே இது போன்ற விஷயங்களை விவாதிக்க வேண்டும். அதுபோன்ற அந்த மழை சேதங்களால் ஏற்பட்டுள்ள மழை சேதங்களை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று தான் அனைத்து எதிர்க்கட்சி தலைவரும், திமுக தலைவர் கருணாநிதி, பொருளாளர் ஸ்டாலின், அது எல்லா பாமக தலைவர் ராமதாஸ், விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே குறையிட்டார்கள். ஆனால் அப்போதெல்லாம் எங்களுக்கு எப்போது கூட்ட வேண்டும் தெரியும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறி வந்தார்கள். ஆனாலும் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலைமை வந்ததாக இப்போது 4ஆம் தேதி சட்டசபை கூடுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த அவர்கள் என்னென்ன பிரச்சனைகள் சொன்னார்களோ அதெல்லாம் எழுப்புவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பால் விலை உயர்வு, பால் விலை ஊழல், பால் ஊழல், ஆவின் பால் ஊழல்,
பால் விலை உயர்வு, ஆவின் பால் ஊழல்,
தருமபுரி ஆஸ்பத்திரி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா கொத்தாக குழந்தைகள் இறப்பு,
ஆமாம், அது இரண்டாவதாக. மூன்றாவதாக உரத்தட்டுப்பாடு மிகப்பெரிய பிரச்சனை டெல்டா மாவட்டங்களில்.
உரத்தட்டுப்பாடு, இது போன்ற இதுக்கு இடையில இப்போது வந்து ராமதாஸ் அவர்கள் ஒரு பிரச்சனை எழுப்பி கொண்டு இருக்கிறார்கள். இந்த பருப்பு வாங்கியல் முறைகேடு, முட்டையை வாங்கியல் முறைகேடு போன்ற பிரச்சனைகளை எழுப்பி கொண்டிருக்கிறார். இதுக்கு இடையே இருக்கிறது நம்ம காவிரி அணையின் கர்நாடக பிரச்சனை, முல்லை பெரியார் அந்த அணை தொடர்பான பிரச்சனை, முல்லைப்பெரியார் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள் எழுப்புறதுக்கு எதிர்கட்சிகள் தயாராக இருக்கின்றன.
ஆமாம், அணை தொடர்பான பிரச்சனை. ம் ம்
எழுப்பப்பட வேண்டிய பிரச்சனைகள் தான். ஏன்னா இதற்கான அரசு என்ன நடவடிக்கை எடுத்து என்பதை எதிர்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி மூலம் கேட்டு தெரிந்து கொள்வார்.
ம்
எனவே அந்த இது ஆனாலும் காரசாரமாக இந்த வாதம் நடக்கும்.
ம்
இதில் இன்னொரு மைய ஒன்று புயல் ஒன்று மையம் கொண்டு இருக்கிறது.
ம்
இப்போது கூடுகிற இப்போ முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு முதலமைச்சர் இருக்கையில் உட்காரவில்லை, அவர் அறையில் தான் இருக்கிறார்.
ம் ம்
சட்டசபையில் வந்து எப்படி உட்கார போகிறார், அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
ம் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
அதாவது முதலமைச்சர் இடத்திலிருந்து பதில் சொல்ல போகிறாரா அல்லது நிதியமைச்சர் இடத்திலிருந்து பதில் சொல்ல போகிறாரா என்ற கேள்வி ஒன்று இருக்கிறது.
ம் ம்
அவர் நிதியமைச்சர் இடத்தில் உட்கார்ந்து பணியாற்ற தொடங்கினால் அதற்கும் ஒரு கேள்வி எழும், அதற்கும் ஒரு கேள்வி வேணும்.
ஆமாம்.
அதுபோன்று இந்த பட விவகாரங்களோடு அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்
இந்த என்ன முதலமைச்சர் படத்தை ஏன் அகற்றவில்லை, இது ஜனநாயகத்தை நீங்கள் கேலி கூத்தாக சொல்ல ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்றெல்லாம் விமர்சனங்கள் செய்கிறதுக்காக எதிர்கட்சிகள் காத்திருக்கின்றன. அநேகமாக அதற்கு முன்னதாக இந்த படங்கள் விவகார பிரச்சனை தீரும் என்று நான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அது ஒரு பிரச்சனையை ஆக்க வேண்டாம் என்று எடுக்கலாம்.
ம் ம்
ஒருவேளை பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் ஆசனத்தில் அமர்ந்து சபையை நடத்துவதற்கான அனுமதி கிடைக்கலாம், அந்த உரிமை அவர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ம் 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 ம்
பார்க்கலாம் என்ன நடக்கிறதுன்னு 4ஆம் தேதி தெரிந்துவிடும்.
இப்போ சட்டசபை முடிந்து அடுத்ததாக குளிர்கால கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பித்திருக்கிறது.
ஆமாம்
செய்தி உங்களுக்கு தெரியும். நாடாளுமன்றத்தில் புயலை கிளப்ப காத்திருக்கும் எதிர்க்கட்சிகள். இன்றைக்கு வந்து அலுவலர்கள் வேலைகள்லாம் இன்றைக்கு தொடங்குது.
ஆமாம்
நாடாளுமன்றத்தில் பல்வேறு புயலை கிளப்ப பல்வேறு பிரச்சனைகளோடு எதிர்க்கட்சிகள் வரிந்து கட்டி கொண்டு காத்திருக்கின்றன.
ஆமாம்
இன்றைக்கு வந்து கூட போகிற இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு பரபரப்பான சூழல் தான் காணப்பட போகிறது.
ஆமாம். ஏன்னா ஏறக்குறைய எல்லாருமே 3 பிரச்சனையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று கருப்பு பணம் இங்கு வராதது, அதை பற்றி கேள்வி எழுப்ப இருக்கிறார்கள்.
ஆமாம்.
2 வந்து இந்த காப்பீட்டுத்துறை அந்நிய முதலீடு.
ஆ
ஏன்னா 29% அந்நிய முதலீடை காங்கிரஸ் அரசு கொண்டு வந்ததற்கு பாரதிய ஜனதா படும் எதிர்ப்பை நடத்தியது, அந்த பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் முடக்கி போட்டது.
எதிர்ப்பு அப்போ. ஆ ம் ம்
எனவே அது இப்போது அவர்கள் 49% உயர்த்த இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு தொழிலாளர் நல சட்டம் ஒன்றை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்டத்தின் மூலமாக தொழிலாளர் பாதிக்கப்படுவார்கள் என்று இடதுசாரி கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிகளும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றன. அதனால தான் இந்த ஏற்கனவே பார்த்திங்கன்னா இன்றைக்கு அதாவது காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், ஜனார்த்தனா அவர்கள் ஏற்கனவே கடிதம் கொடுத்து விட்டார்கள்.
ம்
அதாவது கேள்வி நேரத்தை ஒத்தி வைத்து விட்டு இந்த பிரச்சனை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று கூறி அனுப்பி கடிதம் கொடுத்து இருக்கிறார்கள்.
ம்
எனவே பாராளுமன்றம் இந்த கூடும் ஏறக்குறைய 10 மணிக்கு மேலே கூடின உடனே நிச்சயமாக ஒரு அமர்க்களம் இருக்கும். ஏன்னா அது பாரதிய ஜனதா ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் என்ன செய்து கொண்டிருந்ததோ இவர்கள் இப்போது அதை இணைந்து செய்ய இருக்கிறார்கள்.
ம்
அது மோடி அவர்கள் இந்த சபையை சுமூகமாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சியை உதவ வேண்டும், உதவுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்.
சுமூகமாக நடத்தணும்னு நேற்று ஆமாம் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இப்போ அவர் என்னன்னா, இது மாதிரி குளிர்கால கூட்டத்தில் பழனிக்கு எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லி சொன்னதோடு அவர் இன்று நேபாளம் புறப்படுகிறார். சார்க் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நேபாளம் போகிறார்.
ஆமாம்
ஆக இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மத்தியில் இப்போ பதில் சொல்வது யார் என்ற ஒரு கேள்வி கூட அங்கே இருக்கிறது.
ஆமாம், இது ஒரு பிரச்சனை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆமாம்,
இந்த மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு இந்தியாவில் அவர் எந்த மாநிலங்களுக்கும் செல்லவில்லை.
ம்,
அதாவது வெளிநாடு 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 வெளிநாட்டு அமெரிக்கா போயிட்டு வந்தார். மகாராஷ்டிரா ஹரியானா இட தேர்தல் பிரச்சாரம், அப்புறம் மாநில தேர்தல் பிரச்சாரத்தை செய்தார்.
எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு போகலாம், இடைத்தேர்தல் பிரச்சாரம், அதில் இப்போ மாநில அந்த சட்டசபை பிரச்சாரம்,
அதுக்கு பிறகு இப்போது இந்த ஆஸ்திரேலியா மியான்மர் நாட்டுக்கு சென்றார். அங்கிருந்து வந்தார். காஷ்மீர், உத்தராகண்ட்
உத்தரகாண்ட்,
தேர்தல், ஜார்க்கண்ட் தேர்தல், அங்கே இந்த ஓட்டுப்பதிவு தொடங்குகிறது.
ஜார்க்கண்ட் தேர்தல்களில் அவருக்கு
அதற்கான பிரச்சாரங்களை மேற்கொண்டார். எனவே அவர் இன்னும் அதாவது இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள், தேர்தல் நடந்த மாநிலங்களை தவிர, தேர்தல் பிரச்சாரம் என்ற இதை தவிர மற்ற மாநிலங்களுக்கு செல்லவில்லை. ஒரு அந்த மற்ற மாநிலங்களுக்கு ஒரு மக்கள் நல திட்டத்தோடு அவர் செல்லவில்லை, ஒரு நிகழ்ச்சியை நடத்தவில்லை என்று ஒரு குறைபாடு இருக்கிறது.
ஒரு வளர்ச்சி திட்டத்தோடு.
மக்களிடம் அந்த குறைபாடு இருக்கிறது. அதை எம்பிக்களும் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். வெளிநாட்டு பயணம் தேர்தல் பிரச்சாரம், வெளிநாட்டு பயணம் தேர்தல் பிரச்சாரம் என்ற கோட்டிலே மோடி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அவர் தனது காலை இந்தியாவுக்குள்ளும் வைக்க வேண்டும், மற்ற மாநிலங்களும் வைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை கூட எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.
அப்போ அடுத்ததாக ஒரு செய்தி, வழக்கம் போல் நம்ம இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் நேற்று முன்தினம் ஒரு 14 மீனவர்களை இலங்கை கடற்படை மீண்டும் சிறைப்பிடித்திருக்கிறது. ஏற்கனவே அங்கே இருந்தவர்களை சேர்த்து மொத்தம் 38 மீனவர்கள் இருக்காங்க. நேற்று பிடிச்சதோட 38 மீனவர்கள் இருக்காங்க. 78 படகுகள் அங்கே இருக்கிறது. ஆக 38 மீனவர்களையும் 78 படகுகளை மீட்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை மூலம் அந்த தூதரகத்து மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள்.
ஆமாம், முதலமைச்சர் அவருடைய கடமை செய்திருக்கிறார். வழக்கமாக தமிழக அரசிலிருந்து கடிதம் தான் செல்லும், அந்த கடிதம் சென்றிருக்கிறது. ஏற்கனவே இது பார்த்தீங்கன்னா மீனவர்கள் தங்களுடைய படகுகளை ரிப்பேர் பார்த்து கொண்டிருந்த போது போய் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அதை திமுக தலைவர் கருணாநிதி அவர்களும் கண்டித்திருக்கிறார்கள்.
கருணாநிதி கூட ஒரு அறிக்கை, ஆமாம், நீங்கள் மீனவர்களை மீட்க வேண்டும்னு சொல்லி அவரும் ஒரு அறிக்கை வந்திருக்கிறது.
அவரும் கண்டித்திருக்கிறார். அதை கண்டித்ததோடு அதாவது இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் எழுப்ப வேண்டும் அதான் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
ம் ம்
இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வற்புறுத்த மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். ஏறக்குறைய அதற்கான தமிழக எம்பிக்கள் 37 பேர் இருக்கிறார்கள். மற்றவர்கள் பேசுகிறார்களோ இல்லையோ, தமிழக எம்பிக்கள் பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பற்றி இவர்கள் தான் பேச வேண்டும், பேசுவார்கள். ஆனால் இதற்கிடையே தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது 5 மீனவர்கள் தூக்கு தண்டனை பெற்று 5 மீனவர்களை மீட்ட மத்திய அரசு அதற்கான என்ன நடவடிக்கைகளை எடுத்ததோ அதுபோன்ற ஒரு நடவடிக்கைகளை எடுத்து இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் ஏற்கனவே அவர்கள் மத்திய அரசை வலியுறுத்தின கருத்து தான். ஏற்கனவே நம்ம பேசும்போது அதாவது கடல் தாண்டி எல்லை தமிழக மீனவர்கள் மீன் பிடித்தாலும் அல்லது கச்சத்தீவில் போய் அலைகளை அந்த வலைகளை உலர்த்தினாலும் மீன் பிடித்தாலும் கைது செய்யக்கூடாது என்று மோடி அவர்கள் ராஜபக்சேவிடம் கேட்டுக்கொள்வார் என்ற செய்தி ஏற்கனவே கசிந்து வந்திருக்கிறது. இந்த நடவடிக்கை அவர் எடுப்பார் என்று தமிழிசை சொல்லியிருக்கிறார்.
ஆனாலும் நீங்கள் சொல்ல ஆமாம், இது தமிழிசை சொன்னது போல் இந்த மாதிரி ஒரு ஒரு கருத்தை வலியுறுத்தி இருந்தால் எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்ல தடுக்கக்கூடிய ஒரு இது வாய்ப்பு நிறையா இருக்கும்.
கண்டிப்பாக
ஏன்னா அது கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்காது, மறுபடியும் பிரதமர் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்காது. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை போல் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை மேற்கொண்டால் மிக மிக பெரிய அளவில் பயனளிக்கும் மீனவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும்.
அந்த மீனவருடைய அவருடைய வாழ்வாதாரம் சிறக்கும், அவர் வாழ்க்கையில் ஒளி. ஏனென்றால் இப்போ கடலுக்கு செல்கிற மீனவர்கள் ஒரு காலத்தில் இயற்கை இந்த சீற்றத்தால் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் இப்போது அப்படி இல்லை. ஆனால் இலங்கை கடற்படையினால் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே போனவர்கள் முழுமையாக திரும்புவார்களா?
திரும்பி வருவார்களா என்று வருவார்களா அப்படிங்கிற,
100 பேர் போனால் 100 பேரும் திரும்பி வருவார்களா? 500 பேர் போனால் 500 திரும்பி வருவார்களா? இந்த ஐயப்பாடு மீனவர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஐயப்பாட்டை போக்க வேண்டும். அவர்கள் ஆனந்தமாக மீனுக்கு தொழிலுக்கு செல்ல வேண்டும், அங்கிருந்து மகிழ்ச்சியோடு திரும்ப வேண்டும். அதில் ஒரு நிலையை மத்திய அரசு உருவாக்க வேண்டும் என்று தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
ஆமாம், கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியை போல் இல்லாமல் ஒரு புதிய மாற்றத்தை செய்து கொடுத்தால் கூட வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு செய்தி தான். அடுத்ததாக ஒரு செய்தி, கையால் எழுதப்பட்ட 20 ஆண்டு கால அவகாச பாஸ்போர்ட்டுகள் அடுத்த ஆண்டு முதல் செல்லாது. கையால் எழுதப்பட்ட 20 ஆண்டு கால அவகாச பாஸ்போர்ட்டுகள் அடுத்த ஆண்டு முதல் செல்லாது, சென்னை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி தகவல்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இது ஒரு மக்களிடம் சேர வேண்டிய ஒரு செய்தி. ஏனென்றால் இப்போது பார்த்தீங்கன்னா இப்போது கம்ப்யூட்டர் நடைமுறைகள் இப்போதான் வந்திருக்கிறன. ஆனால் 1995, 96 ஆண்டுகளெல்லாம் வந்து பாஸ்போர்ட்டு கையால் தான் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். கையால் மட்டும் எழுதி கொடுக்கவில்லை, அதை வந்து 20 ஆண்டு காலம் செல்லுபடியாகத்தக்க கொடுத்திருக்கிறார்கள். அது போன்ற பாஸ்போர்ட்டு வருகிற 2015 நவம்பரோடு செல்லாது. எனவே அவர்கள் அது போன்ற பாஸ்போர்ட்டு வைத்திருக்கிறவர்கள் அதை ஒப்படைத்துவிட்டு புதிய பாஸ்போர்ட்டுகள் வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த தகவலை மக்கள் அறிந்து, அதுபோன்ற பாஸ்போர்ட்டுகள் வைத்திருப்பவர்கள் அறிந்து அதை உடனடியாக புது பாஸ்போர்ட்டு பெற வேண்டும். முன்னால் 20 ஆண்டுகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள், இப்போ 10 ஆண்டுகளாக தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற புதிய அந்த கம்ப்யூட்டரைஸ்டு பாஸ்போர்ட்டை பெற வேண்டும் என்று அதிகாரி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிக்கலையும் அவர் சொல்லியிருக்கிறார். சில பேர்கள் 2 முகவரி வைத்திருப்பார்கள். அதாவது நிரந்தர முகவரி ஒன்று, தற்காலிக முகவரி ஒன்று. ஆனால் அது போன்றவர்கள் இந்த இப்போ நிரந்தர முகவரிக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிவிட்டு தற்காலிக முகவரியில் இருப்பார்கள். ஆனால் போலீஸ் என்கொயரி வரும்போது இந்த முகவரி தான் வரும், நிரந்தர முகவரிக்கு போவோம். அவர்கள் தற்காலிக முகவரியில் இருப்பார்கள். அதனால்தான் அதிகாரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் 2 முகவரி வைத்திருந்தாலும் தற்காலிக முகவரிக்கு ஆவணங்களை தயாரித்து அதன் மூலம் அனுப்புங்கள். அதனால தான் நடைமுறை சிக்கல்கள் தீரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் எண்ணம் உள்ளவர்கள், அதுபோன்று நிரந்தர முகவரி தற்காலிக முகவரி வைத்திருப்பவர்கள் இதை கடைபிடித்து தற்காலிக முகவரியிலே அனைத்து ஆவணங்களையும் தயார் செய்து பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்து வேகமாக பாஸ்போர்ட் பெறலாம். அதையும் அதிகாரிகளோடு தெரிவித்திருக்கிறார்கள். நாமும் அந்த மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம்.
அடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. மின்சார தட்டுப்பாட்டை சமாளிக்க மாநகராட்சி கட்டிடங்களில் சூரிய ஒளி மூலம் மின் உற்பத்தி.
ஆண்டுக்கு 60 மெகாவாட் முன் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது.
ஆமாம், இது ஒரு நல்ல செய்தி தான் சொல்ல வேண்டும்.
ஆமாம், மாநகராட்சி கட்டிடங்களில் சூரிய ஒளி மூலம் மின்சாரம்.
ஆமாம், இப்போது பார்த்தீங்கன்னா மாநகராட்சி கட்டிடங்களுக்கு ஆண்டுக்கு வந்து 200 மெகாவாட் மின்சாரம் தேவைப்படுகிறது. அதற்காக அவர் ஏறக்குறைய 5 கோடி ரூபாய் வரை செலவு பண்ணுகிறார்கள். எனவே மாநகராட்சி சொந்தமான 800 கட்டிடங்களில் இந்த சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரித்தால் தங்க தேவையை ஓரளவு, அதாவது 200 மெகாவாட் என்று இல்லாவிட்டாலும் கூட ஓரளவு தேவையை பூர்த்தி கொள்ளலாம் என்ற ஒரு நடைமுறைக்கு வந்திருக்கிறார்கள். அதில் வந்து 800 சொந்த கட்டிடங்கள் இருக்குது. அதில் 77 கட்டிடங்கள் இந்த சூரிய ஒளிக்கான தகடுகள் பயிர்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
அதாவது வந்து முன்னோட்ட நடவடிக்கை எடுக்கிறார்கள்.
ம்
இதில் அவர்களுக்கு ஏறக்குறைய அவர்கள் நினைக்கிறார்கள், மாதத்திற்கு 5 மெகாவாட் மின்சாரம் தயாரித்தால் ஆண்டுக்கு 60 மெகாவாட் மின்சாரம் கிடைக்கும், அதன் மூலம் ஓரளவு தேவையை பூர்த்தி கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த 77 இடங்களில் இந்த திட்டம் நல்ல முறையில் வெற்றி பெற்றால் அந்த திட்டத்தை படிப்படியாக 800 கட்டிடங்களுக்கு மாற்ற இருக்கிறார்கள். இது ஒரு வரவேற்கத்தக்க திட்டம். இது போன்ற முறையை பெரிய பெரிய கல்லூரிகளிலும் ஏற்படுத்த வேண்டும்
ஆண்டுக்கு 60 ஆண்டுக்கு 60 மெகாவாட் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க.
நிர்ணயித்திருக்கிறார்கள். 200 மெகாவாட்டை பயன்படுத்துகிறார்கள். இப்போது 60 மெகாவாட்டை இலக்கு நியமித்திருக்கிறார்கள். இது கூடலாம். ஏன்னா இது போன்ற நடைமுறைகளை பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களில், அரசு பள்ளிகளில் கூட கொண்டு வரலாம். அந்த தேவைகளை அவர்களுக்கான தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ளும் நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்ற திட்டம் இருக்கிறது.
ம்.
அது இன்னும் முழுமையான செயல்பாட்டுக்கு வரவில்லை. அதை செயல்பாட்டுக்கு அரசு கொண்டு வர வேண்டும்.
அடுத்ததாக ஒரு செய்தி. ரசாயன உரங்களால் வேளாண் உற்பத்தி குறைந்து வருகிறது என்று சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். ரசாயன உரங்களால் வேளாண் உற்பத்தி பெருமளவில் குறைந்து வருகிறது அப்படின்னு சொல்லி இப்போவே உரத்தட்டுப்பாடு நிறையாக இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் சரி, மற்ற மாவட்டங்களில் கூட உரத்தட்டுப்பாடுங்கிறது தமிழகம் தழுவிய அளவில் அது ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருகிறது.
ஆமாம்
இந்த நிலையில் ரசாயன உரங்களால் வேளாண் உற்பத்தி குறைந்து வருகிறது என்று சொல்லுகிறார். இது உண்மைதான்.
ஆமாம். அதாவது உண்மை என்றால் இப்போ நேற்று தான் ஒரு விவசாயிகள் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அந்த பயிர்களோடு சென்றிருக்கிறார்கள்.
ம்.
அதில் என்ன சொல்லுகிறார் என்றால், நாங்கள் அரசு வழங்கும் உரத்தை தான் பயன்படுத்துகிறோம், யூரியாவை. ஆனால் வந்து இந்த ஒரு பகுதி செடிகள் வளர்கிறது, ஒரு பகுதி வளராமல் தேக்க நிலை அடைகிறது. அது கதிர் தள்ளுகிற நிலையில் இருக்கும்போது இது பயிர் தள்ளாத நிலையில், கதிர் தள்ளாத நிலையில் உள்ளது. இதற்கு காரணம் யூரியாவில் கலப்படம் என்ற பெரிய குற்றச்சாட்டை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த கலப்படமான யூரியாவை பயன்படுத்தியால் ஏறக்குறைய பல ஏக்கரில் பயிர்கள் எங்களுக்கு சேதாரம் அடைந்திருக்கிறது, எங்களுக்கு ஏராளமான நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான உரிய இழப்பீடை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டிருக்கிறார்கள். அதைத்தான் ஏறக்குறைய இந்த கருத்து சொல்கிறது. அதாவது சரியான உரம், நல்ல உரங்களாக இல்லாமல் வருகிற உரங்களிலோட கலப்படம் யூரியாவை பயன்படுத்துவதே சுகாதார கேடுதான். அது நீங்கள் உலகம் இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ யூரியாவை பயன்படுத்துவதனால்தான் அதான் எல்லா பொருட்களும் நெல்லுக்கு மற்ற காய்கறிகளுக்கு
இல்லை, ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை உரங்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. குப்பை உரங்களை, இயற்கை உரங்கள், சாணம் போன்ற உரங்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து இந்த கெமிக்கல் ரசாயனம், யூரியாவே கெமிக்கல் தானே உங்களுக்கு, அதை சார்ந்து போட்டு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீசும்போது கூட பயிர்கிட்ட போய் முட்டை முட்டா விழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பயிர்கள்லாம் அப்படியே முட்டை கொத்தா நல்லா வளமையாக இருக்கிற மாதிரி ஒரு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு அதில் இருக்குது. இந்த மாதிரி சூழலில் தான் வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ நீங்கள் உரங்களை இந்த மாதிரி கெமிக்கல் உரங்களை பயன்படுத்துறதுனா உடல்நல கோளாறும் வருகிறது, சுகர் வருகிறது சாப்பாட்டில். ஆக இந்த மாதிரி சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலைப்படுவது இது நியாயமான ஒன்று தான்.
அதை வந்து இப்போ இயற்கை நீங்கள் சொன்ன போதுன்னா இயற்கை உரங்கள் வந்து ஒரு கனவாகி விட்டது. கிராமங்களுக்கு போனீங்கன்னா உரக்குழியே இருக்கும். அதை மாட்டுச்சாணம், வீட்டு குப்பை, ஆட்டுடைய கழிவுகள் இதெல்லாம் சேருவார். அது போன்ற மரங்கள், இந்த பூவரசம் மரம் போன்ற மரங்களை அந்த பருவ காலங்களில் வெட்டி கொண்டு வயலில் போடுவார்கள். இதுதான் இயற்கையான உரங்கள். அதனால் அப்போது மக்கள் வந்து இந்த உடல்நலம் கேடாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். 90 வயது வரைக்கும், 84 வயது வரைக்கும் ஆரோக்கியமாக நடமாடி கொண்டு கண்ணாடி போடாமல் பேப்பர் படித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்போ நாம் உணவு உண்ணும் உணவு அனைத்தும் யூரியாவோட சேர்ந்தது.
எல்லாமே கலப்படாக மாறிவிட்டது.
அரிசியில இருந்து இப்போ காய்கறிகள் வரை எல்லாம் யூரியாவோட. ஏன்னா இந்த யூரியாக்கள் தான் நமக்கு உள்ளே போகின்றன ஒரு கலப்படமாக. ஏன்னா யூரியா தெளிக்கும் போது அவங்க முகத்தை கெட்டிக்கிட்டு தான் யூரியா தெளிக்கிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அது
யூரியாவிலேருந்து பயிர் பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பதிலிருந்து எல்லாமே கெமிக்கல்.
எல்லாமே அப்படித்தான் நடக்கிறது. இதனால்தான் இன்றைக்கு மக்கள் வந்து உணவுக்கு செலவிடுற பணத்தை விட மருத்துவத்துக்கு, அதாவது மாத்திரைகளுக்கான அதிக பணத்தை செலவிட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இறுதியாக ஒரு செய்தி, ரயிலில் மது அருந்துவோருக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இது ஒரு கட்டுரை வடிவிலான செய்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயிலில் போகிறவங்க வந்து மது கொண்டு மறைமுகமாக மது கொண்டுட்டு போயிட்டு வந்தது மது குடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி. இதை வந்து ஆதாரபூர்வமாக பத்திரிகையில் ஒரு செய்தியாக வந்திருக்கு.
ஆமாம், இது ஒரு நடைமுறை சிக்கல். அதாவது பார்த்தீங்கன்னா இதை அந்த மது பிரியர்கள் இரவு பத்தில் படுத்து தூங்கிட்டு போகும்போது சிலவங்களுக்கு குடித்தாதான் தூக்கம் வரும் என்ற நிலை இருக்கிறது. அவர்கள் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டுகளில் அதை கொண்டு சென்று அங்கு அருந்திவிட்டு படுத்து விடுகிறார்கள். சில சில்லறைகள் வாள்கள் இருக்கிறது, அதுகள் பாத்ரூமுக்குள் போய் என்ற ஒரு நடைமுறையும் சிலவற்றை, எல்லா ட்ரெயின் சொல்ல முடியாது. இது போன்ற நடவடிக்கைகளை டிடிஆர்கள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்கிறார்கள். போலீஸு, ரயில்வே போலீஸும் ரோந்து வந்து எடுக்கிறார்கள். ஆனால் இது போன்ற இதை தடுக்க வேண்டும். ஏன்னா பயணத்தின் போது குடித்துவிட்டு ஒரு படுக்கும் போதோ அல்லது குடித்துவிட்டு உளரும் போதோ மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது.
இதுவுமே நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பொது ஒழுக்கம் தான்.
பொது.
இதை பயணிகள் கடைபிடிக்க வேண்டும். இன்றைய செய்தித்தாள்கள் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விவாதித்தோம். உங்களுக்கு நன்றி. நேயர்களே, இன்றைய செய்தித்தாள்களில் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதனுடைய அரசியல் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விவாதித்தோம். நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.